குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களில் பெரும்பகுதியினர் அல்லது கணிசமான பகுதியினர் அவருக்கு ஆதரவளிக்க கூடும் என்று சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஓட்டு வங்கி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு வங்கி, அதிமுக ஓட்டு,
சார், புதுசாக ஒரு கட்சி வர்றப்ப எல்லா கட்சிகளிலிருந்தும் ஓட்டு போகும், கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் இருக்கும்.
ஆமாம்
புதிய வாக்காளர்கள், யாருக்கும் சேராத வாக்காளர்கள் கூட போகலாம்.
இருப்பார்கள்.
மே பெரிய அடி யாருக்கு வரும்ன்றது தானே பாயிண்ட்.
பெரிய அடி என்று நான் வந்து என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு முனை போட்டி இருப்பதே ஒரு கூடுதல் சாதகமான அம்சம். நீங்கள் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி மனநிலை இருந்தாலும், மக்களிடம் பரவி இருந்தாலும், அந்த வாக்குகளை, எதிர்ப்பு வாக்குகளை பல பேர் பிரித்து கொள்ளப் போகிறார்கள் என்பதே ஒரு சாதகமான அம்சம். அந்த வகையில் அதிமுகவுக்கு இழப்பு. இன்றைக்கு அவர் கூறியிருக்கிற சில கருத்துக்கள், அதாவது இந்த கரூர் சம்பவத்தின் போது ஆரம்பத்தில் அதிமுக இந்த விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்ததா? வைக்கவில்லை. ஆரம்பத்தில் அவர்கள் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழக அரசை நோக்கித்தான், திமுக அரசை நோக்கித்தான் vijay கட்சியினுடைய குற்றச்சாட்டு இருந்ததைப் போல அதிமுகவின் குற்றச்சாட்டும் இருந்தது. ஒரு இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு ஒரு உரிய இடம் ஒதுக்க வேண்டாமா, உரிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டாமா என்று தாவேகாவினுடைய நிலையை அப்படியே பிரதிபலித்தது அதிமுக. அது எந்த கட்டம் வரை என்று சொன்னால், நீங்கள் அந்த அந்த பேச்சு பேசிய பிறகு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டத்தில் ஒருவர் தாவேகாவினுடைய கொடியை எடுத்துக்கொண்டு வந்து காட்டினார். உடனே இங்கே பாருங்கள், பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்று திரு எடப்பாடி பழனிசாமி உற்சாகத்தோடு அதை வரவேற்பது போல, அதை ரசிப்பதை போல தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். அப்போதெல்லாம் இது சினிமா கவர்ச்சி, அப்போதெல்லாம் இவர் அரசியலுக்கு அனுபவமற்றவர், அப்போதெல்லாம் இந்த கூட்டத்துக்கு ஏன் அவர் காலத்தே போகவில்லை என்கிற கேள்விகள் திரு எடப்பாடி பழனிசாமியால் எழுப்பப்படவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு அவருடைய பேசியிருக்கிற விமர்சனம் என்பது முழுமையாக ஏற்கப்படும். பத்திரிகை படிக்கிற பொதுமக்களால், தொலைக்காட்சி பார்க்கிற பொதுமக்களால் முழுமையாக நான் ஏற்கப்படும் என்று நான் பார்க்கவில்லை. ஆகவே என்னுடைய முதல் கட்ட பார்வையாக நான் இதைத்தான் பதிவு செய்கிறேன்.